இங்கே பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள். வழியே பயங்கரமாக இருக்குது. இந்த வழியை பார்த்தா ஆக்ரோஷமான வழியாக இருக்குது. இந்த கோயில் வந்து நைன்டீன் நைன்ட்டியில் கட்டினாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் டெம்பிள். ஓகே, நான் வந்து டூயல் மாடலில் போயிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் கோயில் உள்ள
அம்மா தனியா அங்க இருக்காங்க, விளாட்லான்ற.
எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இது வந்து பழங்காலத்து கோயில்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
திருத்தணி போகிற வழி தான். பாருங்க. காய்ஸ், இப்போ நாங்கள் என்னென்னா உள்ளே போக போகிறோம். உள்ளே வந்து ஃபோன் அலோவ் பண்ண முடியாது, அது தவறான ஒரு செயல். அதனால் நம்ம என்னென்னா வெளியிலேருந்து என்னென்ன பார்க்குறோமோ அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே, பாய். ஹாய்ஸ் காய்ஸ், இப்போ என்னென்னா நாங்கள் வெளியே வந்து உட்காந்துட்ருக்கோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள், அவன் செல்ஃபி எடுக்கிறான், நான் வீடியோ எடுக்கிறேன். எப்படி பார்த்து பாருங்கள். ஓகே, இப்போ உட்காரத்துக்காக நாங்கள் இங்கே உட்காந்துன்னு இருக்கோம். ரொம்ப பழங்காலத்து கோயிலாக இருக்குது, ஆனால் பயங்கரமாக இருக்குது. உள்ளே போனால் ஒரு வைப்பில் இருக்கும். நம்ம நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே வந்து சேர்ந்துட்டோம். பாருங்கள், இப்போ எங்கே சேர்ந்துட்டோமோ மறுபடியும் அங்கே. இப்போ கோயிலை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரலான்னு போய் சுற்ற போகிறோம். சுற்றிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கோயிலை பாருங்கள், ரொம்ப பழங்காலத்து கோயில் பாருங்கள். இப்போ நாங்கள் என்னென்னா கோயில் உள்ளே போயிட்டு நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். இப்போ என்னென்னா ஃபுல் ஒரு சர்க்கிளில் சுற்றிட்டு அப்படியே வெளியே போயிட்டு கோபுரம் மேலேயே ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு. காய்ஸ், இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கடவுள் வந்து இங்கே தான் உருவாயிருக்காரு. ஓகேவா, இங்கே தான் இருந்திருக்கு. இது எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே டெம்பிளை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட்டு. இது இப்போ அங்கே தான் இருக்கார். இங்கே.